தாய் தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்று உங்களுக்கு பழைய நினைவுகளால் ஒருவித தடுமாற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களையும் ஆசைகளையும் புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவத்தையும் புதிய லாபத்தையும் உண்டாக்கும். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு பின்பு உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த சில பணிகளில் இன்று நீங்கள் தாமதமாகவே செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை கொடுக்கும் நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடுமாற்றமான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மதிப்பு மரியாதையுடன் செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.